Friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 17 to 22 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ Ilamathi க்கு நிச்சயதார்த்த ஏற்பாடு நடக்குது. ரிஷியோட அம்மா வந்து புடவை கொடுத்து Ilamathi யை கட்டிட்டு வர சொல்கிறாங்க. Ilamathi போய் அந்த புடவையை கட்டிக்கிட்டு இருக்கும்போது ரூம்குள்ளார பார்த்தா ஒயர் ஷார்ட்டேஜ் ஆகி அந்த அதுலேருந்து பார்த்தா நெருப்பு பிடிச்சிக்குது. உடனே அவங்க சத்தம் போடுறாங்க. Paraman வந்து தூக்கிட்டு போய் காப்பாற்றுறாரு. ஏன்னா கல்யாணம் வரைக்கும் இங்கே தானே இருப்பார், காப்பாற்றுறாரு. அங்கே ஆஸ்பத்திரியில் வந்து அப்புறம் பார்க்குறேன்னு சொல்லும்போது டாக்டரை மிரட்டி வைத்தியம் பார்க்க வைக்கிறாரு. வைத்தியம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப நன்றி சொல்லிட்டு ஆட்டோவில் வரும்போது ரவுடிங்கெல்லாம் வழி மறிச்சு எங்கள் ரிஷி சார் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை தொட்டு தூக்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லி சண்டை வைக்கிறாங்க. அது Paraman வந்து அடித்து பறக்க விட்றாரு. இருந்தாலும் அவருக்கு கையில் அடிபட்டுருது. வீட்டில் உட்காந்துருக்காரு. என்னாச்சு பரமா அப்படின்னு Ilamathi வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நாய்ங்க கொதறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ கையில் அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதுமே பசிக்குதுன்னு சொல்லும்போது சாப்பாடு வந்து Ilamathi யை ஊட்டி விட்றாங்க. அதை வந்து Paraman சாப்பிட்றாரு. ஆனால் அந்த வீட்டெல்லாம் பார்த்தா கலாமா வீடு மாதிரி இருக்குது. அங்கே எப்படி Ilamathi வந்தாங்க அப்படிங்கிறதும், ஒருவேளை சாப்பாடு ஊட்டி விடும்போது ரஞ்சிதத்தை தான் Ilamathi மாதிரி வந்து Paraman நினச்சிக்கிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் promo வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.